தூத்துக்குடி மாவட்டத்தில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் அன்னை தெரசா நினைவு ஆதரவற்ற பெண் திருமண நிதி உதவி திட்டம், டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி நினைவு கலப்பு திருமண நிதி உதவி திட்டம் உள்ளிட்ட திட்டங்கள் மூலம் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஆட்சியர் லட்சுமிபதி தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கலந்து கொண்டு 742 பயனாளிகளுக்கு தலா 8 கிராம் தங்கம் மற்றும் நிதி உதவி வழங்கினார். செங்கல்பட்டு மாவட்டம் அச்சிறுபாக்கம் காவல் நிலையத்தில் விழுப்புரம் மாவட்டம் கீழ்மன்னூர் பகுதியைச் சேர்ந்த மணிகண்டன் காவலராக பணிபுரிந்து வந்துள்ளார். இந்நிலையில் இவர் நேற்றைய முன்தினம் பணிக்கு சென்றுவிட்டு இருசக்கர வாகனத்தில் திரும்பி வரும்போது ஒலக்கூர் அருகே இருசக்கர வாகனத்தின் மீது டாடா ஏஸ் வாகனம் மோதியதில் படுகாயமடைந்தார். இதனையடுத்து மேல்மருவத்தூர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்று மாலை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இந்த விபத்து சம்பந்தமாக ஒலக்கூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருப்பூர் மாவட்டம் கொடுவாய் பகுதியில் இருந்து விற்பனைக்காக 3000 காடைகளை ஏற்றிக்கொண்டு பிக்கப் வாகனம் சென்னை நோக்கி சென்று கொண்டிருந்தது. அப்போது சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே அம்பாசமுத்திரம் சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் மேம்பால பகுதியில் முன்னால் சென்ற லாரி திடீரென்று நிறுத்த முயன்றதால் பின்னால் வந்த வாகனங்கள் ஒன்றின் பின் ஒன்று மோதி விபத்துக்குள்ளானது. இதில் பிக்கப் வாகனம் மேம்பால தடுப்பு சுவர் மீது மோதி விபத்துக்குள்ளானது. இதில் ஓட்டுநர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். இந்த விபத்தால் சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் சுமார் 1 மணி நேரத்திற்கு மேலாக கடுமையான போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. விருதுநகர் மாவட்டம் சிவகாசி ஒன்றியம் ஆனைக்குட்டத்தில் உள்ள இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் வசித்து வருபவர்களுக்கு தமிழக அரசு சார்பில் 5 கோடியே 88 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் 117 வீடுகள் கட்டப்பட்டு அதன் திறப்பு விழா நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் பங்கேற்ற சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் மரக்கன்றுகளை நட்டு புதிதாக கட்டப்பட்ட வீடுகளை திறந்து வைத்து பயனாளிகளுக்கு வீட்டின் சாவிகளை வழங்கினார். பின்னர் நிகழ்ச்சியில் பேசிய அவர், இலங்கை தமிழர்களுக்கு மருத்துவ படிப்பிற்கு வாய்ப்பு பெறாததற்கு காரணம் ஒன்றிய அரசுதான் என்று குற்றம் சாட்டினார்.
சென்னை திருவொற்றியூர் பகுதிக்கு உட்பட்ட 12வது வார்டில் கிராம சபை கூட்டமானது அந்த வார்டின் மாமன்ற உறுப்பினர் கவிகணேசன் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதில் அந்த பகுதியைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட பகுதிவாசிகள் கலந்து கொண்டனர். முன்னதாக பகுதிவாசிகள் கிராம சபை கூட்டத்திற்கு வரும்போது தப்பாட்டம் அடித்து சுப நிகழ்ச்சிகளுக்கு பன்னீர் தெளித்து சந்தனம் இட்டு வரவேற்பது போல கூட்டத்திற்கு வரவேற்கப்பட்டனர். பின்னர் தப்பாட்டம் ஆடியும் கிராமிய நாடகங்கள் நடத்தியும் அதன் மூலமாக பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்துவது குறித்தும் மக்கும் குப்பை மக்கா குப்பையின் தீமைகள் குறித்தும் பொதுமக்களுக்கு விளக்கி கூறப்பட்டது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி செக்காலை ரோட்டில் சாரதா அண்ட் சன்ஸ் என்ற பைப் சானிட்டரி வேர் மற்றும் மின்சாதன மோட்டார்கள் விற்பனை செய்யும் கடை உள்ளது. இந்நிலையில் கடையின் உரிமையாளர் ராமநாதன் வீட்டிற்கு சென்ற நிலையில் கடையில் இருந்த மின் மோட்டார் பாக்ஸில் உயர் அழுத்த மின்சாரம் காரணமாக திடீர் தீ விபத்து ஏற்பட்டது. இதனை பார்த்த எதிர்கடைக்காரர் உடனடியாக தீயணைப்பு துறையினருக்கு மின்சார வாரியத்திற்கும் தகவல் தெரிவித்தார். அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு சென்ற தீயணைப்பு துறையினர் மின்சார வாரிய ஊழியர்கள் மின்சாரத்தை துண்டித்த பின்பு தீ மேலும் பரவாமல் அணைத்தனர். இதனால் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரம் அருகே உள்ள கூத்தப்பாடியில் குப்பைகளுக்கு வைத்த தீ அருகில் இருந்த சோளம் விளைவித்து அறுவடை செய்து முடிக்கப்பட்டிருந்த விளை நிலத்திற்கு பரவியது. காய்ந்து கிடந்த விளைநிலம் என்பதால் தீ மளமளவென கொழுந்துவிட்டு எரிந்தது. இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற தீயணைப்புத் துறையினர் பெண்ணாகரம் தீயணைப்புத் துறையினர் சுமார் 1 மணி நேரம் போராடி தீயை அணைத்தனர். அருகில் எந்த வீடுகளும் இல்லாததால் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. நீலகிரி மாவட்டம் கோக்குள், கக்குச்சி, எப்பநாடு ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் முடிவுற்ற பல்வேறு வளர்ச்சித் திட்டப் பணிகளை சுற்றுலாத்துறை அமைச்சர் ராமச்சந்திரன் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்து நடைபெற்று வரும் பல்வேறு வளர்ச்சித் திட்டப் பணிகளை பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். இதனைத் தொடர்ந்து பல்வேறு கிராமங்களுக்கு நேரடியாக சென்று பொதுமக்களின் குறைகளை கேட்டு மனுக்களை பெற்றுக் கொண்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், 10 ஆண்டு பாஜக ஆட்சியில் நீலகிரி விவசாயிகளுக்கு எதுவும் செய்யாமல் மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வந்தவுடன் தேயிலைக்கு விலை நிர்ணயம் செய்யப்படும் என்று ஒன்றிய இணையமைச்சர் எல் முருகன் பிரச்சாரம் செய்வது ஏமாத்து வேலை என்று கூறியுள்ளார்.
ஒரு சப்ஜெக்ட் வந்து இது மத்திய சர்க்காரை சேர்ந்தது. நாங்க முதல்ல இருக்கும்போது அங்கே கேட்டுட்டு இருந்தோம். இப்பவும் நமக்கு கலைஞர் இருக்கும் போதுல இருந்து, அமைச்சர் முதலமைச்சர் இருக்கும் போதுல இருந்து எல்லாம் கொடுத்த மனுக்கள் பூராமே அந்த மத்திய வர்த்தகத்துறை அமைச்சருக்கு அனுப்பப்பட்டு அங்க வந்து ஆய்வு செய்யப்பட்டு தருவார்கள் என்ற நம்பிக்கையோடு கொடுத்தோம். இந்திய நிலையும் அது ஒண்ணுமே செய்யலை, விட்டுட்டாங்க. ஆனா இன்னைக்கு வந்து ஒரு அமைச்சர் இங்க வந்துட்டு நான் அடுத்த தடவை எலெக்ஷன் போட்டு நான் வந்தா நான் உங்களுக்கு செஞ்சு தரேன்னு சொல்லிட்டு எல் முருகன் என்ற அமைச்சர் நமது அமைச்சர் அவர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அவர் அப்படி சொல்றதால இப்ப கூட அவங்க ஆட்சி தான் இருக்கு.
ஏற்கனவே அவர் தான் 10 வருஷமா இருந்தாரு. ஜனங்கள் செய்து கொடுத்துட்டு கூட இன்னைக்கு வந்து கேட்டிருந்தா ஜனங்கள் முழு நம்பிக்கையோட அவங்க கண்டிப்பா வாக்களிச்சிருப்பார்கள். இன்னைக்கு ஒண்ணும் செய்யாம இப்ப செஞ்சு தரேன்னு சொல்லாம இப்ப வந்து நீங்க வந்து இது பண்ணுங்க, எனக்கு ஓட்டு போடுங்க பண்ணுவோம்னு சொல்லிட்டு ஓட்டு கேட்கறதுக்காக வந்துட்டு இருக்காரு தவிர அவர் ஒன்றும் மக்களுக்கு சர்வீஸ் பண்ற அப்படின்ற நிலைமையை காணோம். அது இருக்கக்கூடாது. பொதுவாக வந்து பொதுமக்களுக்கு வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் முழுமையாக பணியாற்றி கொண்டிருக்க வேண்டும். பொதுமக்கள் இவர்கள் சரியான ஆட்கள் என்று அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சென்னை திருவொற்றியூர் சாத்தாங்காடு பகுதியை ஒட்டி அமைந்துள்ள பக்கிங்காம் கால்வாய் பகுதி அருகே உள்ள குப்பை கிடங்கில் திருவொற்றியூரை சுற்றியுள்ள பகுதிகளில் இருந்து சேகரிக்கப்படும் குப்பைகள் கொட்டப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இந்த குப்பை கிடங்கு திடீரென தீப்பற்றி கொழுந்துவிட்டு எரிந்தது. இதனை கண்ட அவ்வழியாக சென்ற பொதுமக்கள் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் அளிக்கவே விரைந்து வந்த திருவொற்றியூர் தீயணைப்பு துறையினர் ஒரு மணி நேரத்திற்கு மேல் போராடி தீயை அணைத்தனர். மேலும் அங்கு கொட்டப்பட்டிருந்த ரசாயன பொருட்களில் இருந்து தீ பற்றியது தெரிய வந்தது. சமூக விரோதிகள் யாரேனும் குப்பையை கொளுத்தி விட்டார்களா என்ற கோணத்தில் போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே உள்ள ராயம்புரம் கிராமத்தில் பள்ளி முடிந்து வீட்டிற்கு சாலை ஓரத்தில் நடந்து சென்ற மாணவர்கள் மீது செந்துறை நோக்கி சென்ற கார் மோதியது. இதில் 10ஆம் வகுப்பு மாணவன் வாசு சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். மேலும் படுகாயமடைந்த 11ஆம் வகுப்பு மாணவன் மணிகண்டன் சிகிச்சைக்காக அரியலூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார். இச்சம்பவம் அறிந்த உறவினர்கள் மற்றும் அப்பகுதி பொதுமக்கள் அரியலூர் செந்துறை சாலையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது விபத்து ஏற்படுத்தியவர்களை கைது செய்ய வேண்டும், உரிய இழப்பீடு வழங்க வேண்டும், விபத்து ஏற்படுவதை தடுக்கும் வகையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என வலியுறுத்தினர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் மக்களின் கோரிக்கைகளை உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்த நிலையில் பொதுமக்கள் கலைந்து சென்றனர். சென்னை எண்ணூரில் அமைந்துள்ள கோரமண்டலம் உர தொழிற்சாலையில் கடந்த டிசம்பர் மாதம் 27ஆம் தேதி நள்ளிரவு அமோனியா கேஸ் கசிவு ஏற்பட்டது. இதனால் பாதிப்புக்குள்ளான சின்னக்குப்பம், பெரியகுப்பம், எர்ணாவூர் குப்பம் மக்கள் இந்த உர தொழிற்சாலையை நிரந்தரமாக மூட வலியுறுத்தி தொழிற்சாலையின் முன்பு 41 நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். இந்நிலையில் தொடர்ந்து 42வது நாளாக போராட்டத்தை தீவிரப்படுத்தும் வகையில் ஆங்காங்கே சாலையில் அமர்ந்து போராட்டத்தை நடத்தி வருகின்றனர். இதற்காக அப்பகுதியில் உள்ள வியாபாரிகள் சங்கம் சார்பாக அனைத்து கடைகளும் மூடப்பட்டு இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து வருகின்றனர். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அருகே எடையன்குப்பம் பகுதியில் இருளர் பழங்குடி மக்களுக்கு முதலமைச்சர் பசுமை வீடு திட்டத்தின் கீழ் 3 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் தொகுப்பு வீடுகள் கட்டப்பட்டது. இதில் ஒவ்வொரு வீடுகளும் தரமற்ற முறையில் கட்டப்பட்டதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்நிலையில் சாந்தி என்பவர் வீட்டின் மேல்தளத்தில் உள்ள சுவர்கள் பெயர்ந்து உதிர்ந்து கீழே விழுந்துள்ளது. அந்நேரத்தில் வீட்டில் யாரும் இல்லாததால் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது.
ஜன்னல்கள், கதவு பொருத்தப்பட்ட இடங்களில் பெயர்ந்து கொட்டுவதுடன் கோடு கோடாக விரிசல் விடப்பட்டதால் அப்பகுதி குடியிருப்பு வாசிகள் தொகுப்பு வீட்டில் வசிக்க அச்சம் தெரிவிக்கின்றனர். மேலும் மழை நேரங்களில் அனைத்து வீடுகளிலும் உள்ள மேல் சுவற்றில் மழைநீர் ஒழுகுவதால் மாவட்ட நிர்வாகம் நேரில் சென்று தொகுப்பு வீடுகளை ஆய்வு செய்து அப்பகுதி மக்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளனர்.
குறையும் கிடையாது. குறை இல்லாத வீடு எந்த வீடும் கிடையாது. பாரு, மேலே மழை பெஞ்சுன்னா மொத்தம் ஊற்றும். இதெல்லாம் ஊற்றும், இதெல்லாம் ஊற்றும்.
அப்புறம் இருக்குது எங்க வீடு மாதிரி தான் தெரியுது.
பாரு, அது பேன் தீந்து போச்சா? அந்த பக்கமும் அப்படிதான் ஊற்றுது. உள்ள ஓலை கொட்டாயா கூட நிம்மதியாக இருந்தோம் நாங்கள். ஓலை கொட்டா கட்டிக்கணும். அதோட மாசமாக இருக்குது, கேவலமாக இருக்குது. ஓலை கொட்டாயில நல்லா நிம்மதியாக வாழ்ந்துருந்தோம். அழகா அது ஓலை கொட்டாய் இது இடிச்சிட்டு கூட எனக்கு ஆத்திரமா இருக்குது. இடிச்சிட்டு கூட வீட்டை கட்டிக்கலாம்னு பார்க்குறேன் நான் ஓலை கொட்டா போட்டு. அவ்வளோ கஷ்டமாக இருக்குது எனக்கு. என்னத்துக்கு கவர்மெண்ட்ல என்ன வாங்குறது வீடு கட்டுறாங்க சொல்லுங்க நீங்களே. எவ்வளோ கஷ்டமா இருக்குது தெரியுமா? அழையே வருது. மழை காலம் வந்துச்சுன்னா அழையே வருதுண்ணே எங்களுக்கு. நாங்கள் ஒரு ஓலை கொட்டாயில் கூட நிம்மதியாக இருந்திருப்போம் நாங்கள்.
எப்படி ஓடுது மழையில்? எப்படி ஓடுது?
அப்படியே ஒழுகுதுண்ணா, அப்படியே தல தல தலன்னு ஊற்றுது.
லீக் ஆயிடுதாம்மா எதனா.
அப்படியே தண்ணி மழை வந்துச்சுன்னா அப்படியே ஊற்றுது. அப்படியே வேர்வை தண்ணி ஊற்றுச்சுன்னா அப்படியே தல தல தலன்னு இந்த சைடு எல்லாமே ஊற்றுது. கஷ்டமாக இருக்குது. எதுக்கு சொல்லு பார்ப்போம்.
எப்போ கட்டினாங்க வீடு இது?
இது 2014 கட்டினாங்க.
2014 கட்டணும்.
ஆ
இன்னும் வீடு திருவிழா பண்ணல,
இன்னும் எதுவும் பண்ணல.
எதுவும் பண்ணல. ஆ
வந்தாருனா தான்
கட்டி மட்டும் விட்ருக்காங்க.
ஆமாம்
நீங்கள் அதுலேயே வந்து குடும்பம் பண்ணுறீங்க.
ஆமாம், அதிலே குடும்பம் பண்ணிட்டோம் நாங்கள். ஒன்று வீடுக்கு வாசல் இல்லாத என்ன பண்ணுறது நாங்கள் சொல்லு? மழை நாள், அதுவும் மழை நாள் வந்து கட்டினாங்க, என்ன பண்ண முடியும்? ஒரு இது மழை இல்லாத சொல்லத்தான் கொஞ்ச நாள் இருந்தோம். மழை பெஞ்ச பேர் அப்புறமா என்ன பண்ண முடியும்? இடம் இல்லாத நாங்கள் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க நீங்களே. இதுமாரி இது அநியாயம் பண்ணி வச்சுக்கிறாங்கன்னு கேட்டால் அது இப்போ அப்படி தான் இருக்கும், ஒழுகிடும், சரியாக போடும்.
இந்த இது கிராக் போகிறாங்க.
இந்த பாரு, அதில் இருந்து தெலும் போயிடுச்சு. அதான் சொன்னேன், ஓலை கொட்டாயில் கூட நிம்மதியாக நாங்கள் ஒரு குண்டா ஒரு அண்ணன் கூட கூட எடுத்து வச்சு உக்காந்துப்போம் ஒழுகு சொல்ல கூட.
உங்கள் பேர்?
திருவாரூர் புதிய பேருந்து நிலையம் அருகிலுள்ள SS நகரில் கடந்த 2ஆம் தேதி தொடங்கிய புத்தக திருவிழா தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் புத்தக கண்காட்சியில் வைக்கப்பட்டுள்ள புத்தகங்களை பார்வையிட்டு பேசினார். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ புத்தக கண்காட்சியில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றிய முன்னாள் நீதிபதி மற்றும் எழுத்தாளர், கலை நிகழ்ச்சி குழுவினர் ஆகியோருக்கு நினைவு பரிசுகள் வழங்கி கௌரவித்தார். மேலும் திருவாரூரில் நடைபெறும் புத்தக கண்காட்சியால் பயன்பெற அனைவரும் புத்தக திருவிழாவிற்கு வருகை தர வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தார். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அடுத்த குன்னம் கிராமத்தைச் சேர்ந்த சிற்பக்கலை தொழிலாளர்கள் பரத், குருமூர்த்தி, சரவணன் ஆகிய மூவரும் மாதிரவேலூர் கிராமத்தில் பணிக்காக சென்றுள்ளனர். பின்னர் பணியை முடித்துவிட்டு மூவரும் இருசக்கர வாகனத்தில் திரும்பி சென்று கொண்டிருந்தபோது பூங்குடி கிராமத்தில் கட்டுப்பாட்டை இழந்த இருசக்கர வாகனம் சாலையோர மின்கம்பத்தில் மோதி விபத்துக்குள்ளானது. இதில் படுகாயமடைந்த மூவரையும் அப்பகுதி மக்கள் மீட்டு ஆம்புலன்ஸில் அனுப்பி வைத்தனர். அப்போது குன்னம் அருகே சென்ற ஆம்புலன்ஸ் வாகனத்தின் முன்புற டயர் வெடித்து கட்டுப்பாட்டை இழந்த நிலையில் ஓட்டுநர் சாதுர்த்தியமாக செயல்பட்டு சாலையோரத்தில் நிறுத்தினார். இதனையடுத்து மாற்று வாகனம் வரவழைக்கப்பட்டு காயமடைந்த மூவரும் சீர்காழி அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். கோவை மாதம்பட்டி பகுதியைச் சேர்ந்த மரகதவள்ளி நிலத்தகராறு தொடர்பாக பேரூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தார். ஆனால் புகார் குறித்து இதுவரை வழக்கு செய்யப்படவில்லை என கூறி மரகதவள்ளி கத்தியை கழுத்தில் வைத்துக் கொண்டு ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்துள்ளார். இதனை பார்த்த அங்கிருந்த காவல்துறையினர் உடனடியாக அந்த பெண்ணை சமாதானப்படுத்தி அவரிடம் இருந்து கத்தியை பிடுங்கிவிட்டு அவரை பந்தய சாலையில் உள்ள காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றனர். அப்போது மரகதவள்ளி தன்னை தாக்கிய 3 பெண்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினார். ஆட்சியர் அலுவலகத்திற்கு கத்தியுடன் வந்த பெண்ணால் பரபரப்பு ஏற்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் பத்தலப்பள்ளி பகுதியைச் சேர்ந்த தங்கதுரை என்ற இளைஞர் ஓசூரில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் மருந்தகத்தில் வேலை பார்த்து வருகிறார். இவரும் இங்கு வேலை பார்த்து வரும் வடமாநிலத்தைச் சேர்ந்த பூர்ணிமா என்ற பெண்ணும் கடந்த 4 ஆண்டுகளாக காதலித்து வந்துள்ளனர். ஆனால் இவர்களது காதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்த பெண்ணின் வீட்டார் அவருக்கு வேறு இடத்தில் திருமணம் செய்ய முடிவு செய்துள்ளனர். இதனால் பூர்ணிமாவும் தங்கதுரையும் ஆந்திர மாநிலம் சித்தூர் அருகே உள்ள ஒரு மாரியம்மன் கோவிலில் திருமணம் செய்துள்ளனர். இவர்களது திருமணத்திற்கு தங்கதுரையின் பெற்றோர் சம்மதம் தெரிவித்த நிலையில் பூர்ணிமாவின் பெற்றோர் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வருவதாக கூறப்படுகிறது. இதனால் தங்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என கோரி இருவரும் ஓசூர் நகர காவல் நிலையத்தில் தஞ்சமடைந்தனர்.